ஹலோ வணக்கம், welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ மற்றும் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. இதுக்கான ஸ்டடி பிளானிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். Last year two thousand twenty டூலேயும் இப்போ வரப்போகிற குரூப் டூலேயும் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, என்ன மாதிரி ஸ்டடி பிளான் பண்ணி நம்ம படித்தோன்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் மார்க் எடுத்துகிட்டு நம்ம மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகலான்றத ஒரு வீடியோவாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். முழு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து எந்தெந்த இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த படி படித்தோன்னா நம்ம மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலான்றதை நான் தெளிவாக இதில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரூப் டூ மற்றும் டூ ஏ இதுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு தான் எக்ஸாம் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஜென்ரல் தமிழ் வந்து நூறு மார்க்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நூறு மார்க்கும் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழில் வந்து நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்கு, மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கேள்வி கேட்பாங்க, இருபத்தி மூணு மார்க்கு குறைஞ்சது நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இது செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் is to டென்னில் தான் மோஸ்ட்டாக எடுக்கிறதா போன தடவை வந்துச்சு. இந்த வருஷம் நம்ம அப்ளிகேஷன் எவ்வளோ பேர் பண்ணுறாங்கன்றதை பார்த்து செலெக்ஷன் லிஸ்ட் மெயின்ஸுக்கு வரும். ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸு. ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. இதுவும் குரூப் ஃபோர் மாதிரியான பேட்டர்னில் தான் கேட்பாங்க. ஓகேங்களா. எழுபத்தஞ்சில் எழுபது மார்க் நம்ம எப்படி எடுக்கிறது, எந்தெந்த புக்ஸை நம்ம படித்தோன்னா ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து மொத்தம் வந்து ஏழு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. மொத்தமாக வந்து ஏழு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த ஏழு கொஸ்டின்ஸ் வந்து எதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேருந்து உங்களுக்கு அதிகமான கேள்விகள், அதாவது ஏழு கேள்வியும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து தான் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. அதுபடி நம்ம பார்த்தோன்னா சிந்து சிந்து நகரத்தை பற்றி ஒரு கேள்வியும், முகலாய எம்பையரை பற்றி ஒன்றும், டெல்லி சுல்தானை பற்றி இரண்டு கேள்விகளும், சோழர்களை பற்றி ஒரு கேள்வியும். இப்போ இந்த வருஷமும் நம்ம பார்த்தோம்னா இந்த நாலு டாபிக் வந்து இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஓகேங்களா. இந்த நாலு டாபிக் இம்பார்ட்டன்ட் ஒன்று, இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது சிந்து, முகலாயர் எம்பையர், டெல்லி சுல்தான் மற்றும் சோழர். இது வந்து எதில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவல்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸில் இது இருக்குது. அடுத்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா பாமினி மற்றும் குசனார் பீரியடை பற்றி குசானார் பீரியடை பற்றி கேட்டிருந்தாங்க. பட் இது வந்து இந்த தடவை நமக்கு வேண்டாம். ஓகேங்களா. வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நமக்கு வந்து கேள்விகள் கேட்கப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த நாலு டாப்பிக்லேருந்து தான் மோஸ்ட்டாக கேட்கப்படுது. மொத்தமாக வந்து ஏழு கொஸ்டின் வந்து இந்த லெவல்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேருந்து ஹிஸ்ட்ரியில் கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தடவை நம்ம இதில் வந்து ஐந்து மதிப்பெண்கள் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா. ம் அடுத்தது பாருங்கள். அடுத்தது வந்து ஜாகிரஃபி டாபிக்ஸ். ஜாகிரஃபி டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கேள்விகள், குறைஞ்சது ஆறு கேள்விகள் ஓகேங்களா கேட்பாங்க. அதன்படி இது வந்து எதுலேருந்து கேட்பாங்க, போன வருஷம் எப்படி கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டு வந்து இந்தியா அந்த சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஜாகிரஃபிலேருந்து மோஸ்ட்டாக எந்த வருஷமும் கேள்விகள் கேட்கப்பட மாட்டாங்க. அதனால் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண தேவையில்லை. அடுத்தது டுவெல்த்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் வந்து politics and cultures of India. ஓகேங்களா.
இந்திய கலாச்சாரங்களை பற்றி நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த புக்ஸும் அந்த பாலிடிக்ஸ் இதையும் அரசியலமைப்பையும் இதையும் வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது சாரி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியில் சொல்லிட்டு இருந்தேன். ஜாகிரஃபியில் வந்து ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆறு கொஸ்டினுமே வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து தான் வந்திருக்கு. டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து எந்த டாபிக்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஓகேங்களா? இதுலேருந்து தான் அந்த இது கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இந்த தடவை நீங்கள் வந்து இதில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா அதாவது ஐந்து மதிப்பெண் இதுலேயும் எடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் politics and cultures of India. அதாவது அடுத்தது வந்து பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வருஷம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்வி பாலிட்டியிலேருந்து மட்டும் கேட்டிருக்காங்க. இது வந்து எது இதுலேருந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து ஃபஸ்ட்டு மூணு லெசன். ஓகேங்களா? பாலிட்டியில் ஃபஸ்ட்டு மூணு லெசன் வந்து நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. எப்பயுமே இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஸ்டின் வந்து இதுலேருந்தே எடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு நம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த மூணு லெசனையும் வந்து தரவாக எப்பயுமே படித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக லெவல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா elections and local government lesson. ஓகேங்களா? இது வந்து ஒரு முக்கியமான ஒன்று. இந்திய அரசியல் மற்றும் லோக்கல் கவர்னன்ஸை பற்றின ஒரு லெசன் இது. லெவல்த்து புக்கில் வந்து இது இருக்கும். இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதுல இருந்தும் நமக்கு கேள்விகள் அதிகம் கேட்கப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து எயித்து லெசன் வரைக்கும் தரவாக படிச்சுக்கோங்க. பாலிடிக்ஸில் இந்த மூணு டாபிக்ஸையும் நீங்கள் முடிச்சிட்டிங்கனாலே கவர் பண்ணிட்டாலே போதும், நமக்கு பதினைந்தில் பதினோரு மதிப்பெண் எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த டென்த்து லெவல்த்து டுவெல்த்து இதில் வந்து மொத்தமாக இதை கூட்டி பார்த்தாலே நமக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு டாபிக் லெசன்ஸ் தான் வரும். ஓகேங்களா? இதை வந்து தரவு பண்ணிட்டா லெவல் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? லெவல் கொஸ்டின்ஸ் ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் பொலிட்டிக்கல் புக்ஸு இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து ரெஃபர் பண்ணலாம். இந்த புக்கு தான் வந்து பாலிட்டிலே வந்து ஒரு நல்ல புக்கு. எல்லா லெசனும் இதிலே கவர் ஆகிருக்கும். மோஸ்ட் ஆஃப் the questions பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புரிகிற மாதிரியும் இருக்கும். அதில் இதை படித்தோன்னா நமக்கு வந்து ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த நாலு டாபிக்ஸும் புக்கில் வந்து நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூணும், அடுத்தது இந்த லக்ஷ்மிகாந்தோட பொலிட்டிக்கல் புக்கையும் நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம்னா ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் இந்த இதில் நம்ம எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நம்ம வந்து வேறு எதுவும் படிக்க தேவையில்லை. இந்த மோஸ்ட்டாக இந்த நாலு இதுவும் வந்து கவர் பண்ணாலே பாலிட்டியில் நமக்கு போதுமான ஒன்று தான். ஓகேங்களா? அடுத்தது வந்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து பெருசாக நம்ம வந்து எல்லா ஸ்டாண்டர்ட் சப்ஜெக்ட்ஸும் படிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. லெவல்த் ஸ்டாண்டர்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் செவன் எயிட் நைன் இந்த மூணு லெசனை படிங்க. நமக்கு மோஸ்ட்டாக இதுலேருந்து ஒரு மூணு கேள்விகள் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. வருஷம் வருஷம் இப்படி தான் கேட்டுட்ருக்காங்க. அடுத்தது தமிழக டிஎன் எக்கனாமிக்ஸை நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. அதுலேருந்து வருஷம் ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படியே இல்லைனாலும் தமிழக பொருளாதாரத்தை பற்றி கேட்டாலே நம்மளுக்கு வந்து ஆப்ஷனில் தமிழ்நாடுன்னு இருந்தால் நீங்கள் அதையே குறிப்பிடலாம். ஏன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இதை சார்ந்த ஒரு கேள்வி வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ டிஎன் எக்கனாமிக்ஸை பற்றி நமக்கு வந்துச்சுன்னா அதில் தமிழ்நாடுன்னு ஒரு ஆப்ஷன் இருந்தாலே தமிழ்நாடுன்னு ஒரு ஆப்ஷன் இருந்தாலே அதை டிக் பண்ணிவிடுங்க, அதுதான் கரெக்டான ஆப்ஷனு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்டு இதில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் வந்து பேங்கிங், பிளானிங், பட்ஜெட். ஓகேங்களா? இந்த மூணு இதையும் வந்து நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. பேங்கிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே ஜென்ரலாக நமக்கு தெரிஞ்சது தான் இருக்கும். பிளானிங், ஃபைவ் இயர் பிளானிங்கு. அடுத்தது வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னாடி பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ டிஎன் பட்ஜெட்டும் தாக்கல் பண்ணிடுறாங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியன் பட்ஜெட்லேருந்து ஒன்றும் டிஎன் பட்ஜெட்லேருந்து ஒரு கொஸ்டினும் ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கன்னா அதோட நியூஸஸை வந்து நீங்கள் டெய்லி நியூஸ் சேனலில் கவர் பண்ணுங்கள். டெய்லி நியூஸ் பேப்பரில் இதை கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இதிலே ஃபில் பண்ணிடலாம், நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் செவன் எயிட் நைன் படித்தா போதும். டிஎன் எக்கனாமிக்ஸில் ஒரு கொஸ்டின் எப்பயுமே கேட்பாங்க. தமிழ்நாடுன்னு அதில் ஒரு ஆப்ஷன் இருந்தாலே கொடுத்துருங்க. டுவெல்த்து புக் வரைக்கும் பேங்கிங், பிளானிங், பட்ஜெட். அடுத்தது டெய்லி நியூஸ் பேப்பர். பட்ஜெட் தாக்கல் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் டெய்லி பாருங்கள், டெய்லி அப்டேட்ஸை பாருங்கள். கண்டிப்பாக அதில் ரெண்டு மார்க் கேட்பாங்க, நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் பிளானிங் பாருங்கள். ஃபைவ் இயர் பிளானிங் வந்து நமக்கு ஒவ்வொரு இதுலையும் கொடுத்துருப்போம்ல, ஃபைவ் இயர் பிளானிங்கை கண்டிப்பாக பாருங்கள். அதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்கப்படுது. ஒவ்வொரு வருஷம் குரூப் டூலேயும் ஃபைவ் இயர் பிளானிங்கை பற்றின ஒரு கேள்வி வந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்துச்சுங்க. அடுத்தது நிட்டின் அயோக்கியா. நிட்டின் அயோக்கியாவோட குறியீடு, அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இது வந்து யாரால் கட்டமைக்கப்பட்டது, யாரால் நிர்வகிக்கப்பட்டதுன்னு எல்லாத்தையும் full and A to Z அதை படிச்சுக்கோங்க. அதுலேருந்தும் ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? அடுத்தது இது எக்கனாமிக்ஸ் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த ஃபைவ் இயர் பிளானிங் மற்றும் நிதின் அயோக்கியா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் நமக்கு போட்டுடலாம். ஓகேங்களா? ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக வரும், ரெண்டு கொஸ்டின் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது அறிவியல். அறிவியல் பாடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எட்டு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து நைன்த் அண்ட் எயித்து புக்கு படித்தாலே நமக்கு போதுமானது தான். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எல்லாத்தையும் படிச்சுட்டு சிக்ஸ்த்லேருந்து படிச்சுட்டு வேஸ்ட் பண்ண தேவையில்ல. நைன்த் அண்ட் எயித்து ஓகேங்களா, இந்த ரெண்டு புக்ஸ் பு ஸ்டாண்டர்ட் புக்ஸ் படித்தாலே போதும். எட்டு கொஸ்டின் நம்ம வந்து இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினில் வந்து நமக்கு மெஜாரிட்டியான ரோல் என்ன ப்ளே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கிறது, ஒரு வருஷத்துக்கானது படிக்கணுமா அப்படிலாம் அது எதுவுமே கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியிலிருந்து நீங்கள் படித்தாலே உங்களுக்கு போதுமானது. லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் டேட்டான்னு கொடுத்துருக்கோம், நமக்கு அதெல்லாம் இல்லை. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது? இந்த லாஸ்ட் மந்த் வந்ததுங்களா? Last month sorry hall ticket open ஆகுதுங்க, அதுலேருந்தே படிங்க. ஏன்னா அதுலேருந்து தான் நமக்கு மோஸ்ட் ஆஃப் the questions வந்து கேட்கப்படும். ஓகேங்களா? இது வந்து இப்போ லாஸ்ட் இயரில் வந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா தேர்ட்டீன் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த தேர்ட்டீன் கொஸ்டின்ஸும் நம்ம அனலைஸ் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸுன்றதை நம்ம இதிலே டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு ஆத்தர், பழைய அறிஞர்களை பற்றின ஒரு கேள்வி வந்துருந்தது. இம்பார்ட்டன்ட் டேஸு, அப்புறம் கேம்ஸ் பற்றி ஒன்று, பட்ஜெட் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்தியன் பட்ஜெட்டும் தமிழக பட்ஜெட் பற்றி ஒன்று. அடுத்தது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து சேட்டிலைட்டு செயற்கைக்கோளை பற்றின ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க இதில். அடுத்தது வந்து ஜி டுவெண்ட்டி மாநாடை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்தது சோலார் பிளான்ட், இந்தியாவில் வந்து மிகப்பெரிய சோலார் பிளானட் வந்து எங்கே அமைக்கப்பட்டிருந்துன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது முருகேசன் கமிட்டியை பற்றின ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்ததாக வந்து கோவிட் சமயத்தில் இருந்த எக்கனாமிக்கல் இதை பற்றி ஒன்று கேட்டாங்க. நித்தி ஆயோக்யா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, நித்தி ஆயோக்யா ஒன்று கேட்டிருந்தாங்க. பூதல் கமிட்டி இதை பற்றி மொத்தமாக வந்து பதிமூணு கேள்விகள் இதை கேட்டிருந்தாங்க. இதில் வந்து இந்த பதிமூணு கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்விகள் அடிக்கடிக்கு நமக்கு குரூப் டூவில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கான்றதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. வருஷத்தில் வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான தினம் முக்கியமான தினம் பற்றி ஒன்று வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. வருஷம் வருஷம் ஒரு கேள்வி இதுலேருந்து வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது வந்து கேம்ஸ், விளையாட்டு சார்ந்தது அதிகமாக வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் கேட்டிருக்கதா சொல்லிடுறாங்க. நம்ம அப்படி இல்லை, கடைசி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து விளையாட்டு சார்ந்த கேள்விகளை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பட்ஜெட் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆல்ரெடி இப்போ டிஎன் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து குளிர்கால கூட்டத்தொடர் இப்போ நடக்கும். ஓகேங்களா? அது ரெண்டுத்துக்குலேருந்து ஒரு ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து தலைவர்களை பற்றின ஒரு கேள்வியும் கண்டிப்பாக கேட்பாங்க. போன தடவை நேதாஜியை பற்றி கேட்டிருந்தாங்க, இந்த தடவை யார் கேட்பாங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக எல்லா தலைவர்களை பற்றியும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. போன தடவை வந்து சேட்டிலைட்டை பற்றி கேட்டிருந்தாங்க, இந்த தடவை கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஜி டுவெண்ட்டி அதே மாதிரி தான். ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து கடைசி வருடம் எங்கே நடந்ததுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நிதின் ஆயோக்யாவோடைய குறியீடை வந்து மூணு தடவை கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நிதின் ஆயோக்யா பற்றின ஒரு முழு விவரங்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டென்த்து சிலபஸ்லேருந்து என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கிட்டத்தட்ட டென்த்து புக்கிலேருந்து பாலிட்டிக்ஸ், அதாவது எயித் அண்ட் நைன்த் யூனிட்லேருந்து மட்டும்தான் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டென்த்து புக்கில் மட்டும்தான், அந்த ரெண்டு யூனிட்டில் மட்டும்தான் அது சார்ந்த கேள்விகள் இருக்குது, அந்த சப்ஜெக்ட் வந்து இருக்குது. ஸோ அதுலேருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the questions வந்து எப்பயுமே கேட்டுட்ருக்காங்க. ஸோ யூனிட் எயிட் அண்ட் நைனை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இந்த ரெண்டு யூனிட் மட்டும் படித்தாலே போதும். கிட்டத்தட்ட வந்து பதிமூணு கேள்விகள்லேருந்து அது சார்ந்த கேள்விகள் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ டென்த்து புக்கில் எயித் அண்ட் நைன்த் யூனிட்டை வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் திருக்குறள். தமிழ் திருக்குறள்லேருந்து ஐந்து கேள்விகளும், நாலடியார்லேருந்து ஆறு கேள்விகளும், தமிழ் திருக்குறள்லேருந்து ஐந்து கேள்விகளும், தமிழ் நாலடியார்லேருந்து ஆறு கேள்விகளும் ஒவ்வொரு வருஷமும் கேட்டுட்ருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரி. டென்த்து ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா முக்கியமான ஒன்று இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட் ஐஎன்எம்லேருந்து ஆறுலேருந்து ஒன்பது கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக ஆறு கேள்விகளாவது அந்த லெசன்லேருந்து வந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? I N M movement, Indian national movement. ஓகேங்களா? சாரி, ஐஎன்எம் இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்லேருந்து ஆறு கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அது சார்ந்து எந்தெந்த கே லெசன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டில் வந்து ரெண்டு லெசனும், நைன்த்தில் வந்து ச சாரி டுவெல்த்தில் வந்து ஒம்பது லெசனும் இருக்குது. மொத்தமாக பதினோரு லெசன்ஸு. இதை படிச்சிங்கன்னா ஆறு கேள்விகள் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம்ல, இதுலேருந்து நம்ம எத்தனை கேள்விகள் தோராயமாக வரும், நம்ம எவ்வளோ போடலாம் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபிலேருந்து ஆறு கேள்வியிலேருந்து அஞ்சு கேள்வி நம்ம ஈஸியாக போட்டுடலாம் நான் சொன்னதை படித்தால். எக்கனாமிக்ஸில் ஆறில் அஞ்சு கேள்விகள் நம்ம மேலே பார்த்துருப்போம், எந்தெந்த லெசன்ஸு எந்தெந்த சப்ஜெக்டில் எந்தெந்த ஸ்டாண்டர்ட் படிக்கணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அடுத்தது ஐஎன்எம் இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்டில் ஏழில் ஆறு கேள்விகள் நம்ம சொன்னது இங்கே பாருங்கள். டென்த் ஸ்டாண்டர்டில் ரெண்டு, டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஒம்பது லெசன். இந்த பதினோரு லெசனாக படிச்சிங்கன்னா ஏழு ஆறு கேள்விகள் கண்டிப்பாக நம்ம போடலாம். பாலிட்டியில் பதினஞ்சு கேள்வியில் பதினாலு கேள்விகள் நம்ம ரெஃபர் பண்ண மேலே கொடுத்துருக்க ஸ்டாண்டர்டில் சப்ஜெக்ட்டு லெசன்ஸ் கொடுத்துருக்கோம். அதை படிச்சிங்கன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குரூப் ஃபோர் டூவோட முக்கியமான கேள்விகள், அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் மட்டும் முக்கியமான கேள்விகள், சோஷியல் ஸ்டடீஸில் எப்படி எப்படி படித்தா எவ்வளோ ஈஸியாக மார்க்கலாம், ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்தாலே இதில் வந்து ஈஸியாக மெயின்ஸுக்கு நம்ம தகுதி இது பண்ணிடலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து போட்டி பெருசாக இருக்காதுன்னு, ஏன்னா இதில் வந்து கே ஒன் ஆர் டூ மார்க்ஸில் வந்து நம்ம கட் ஆஃப் போயிடும் அப்படின்லாம் இல்லை. ஓகேங்களா? ஒரு ஒன் செவன்ட்டின்றது வந்து ஒரு ரொம்ப சேஃபான மார்க்கு. இது வந்து ஒரு ஈஸியாக எடுக்கக்கூடிய மார்க்கு தான். ஓகேங்களா? இது வந்து பெருசாக போட்டி இருக்காது, பெருசாக மார்க்ஸ் இருக்காது.
இது வந்து ரேஷியோ அடிப்படையில் தான் நமக்கு வந்து மெயின்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. அதனால் நம்ம ஈஸியாக இது பண்ணிடலாம். நான் சொன்ன சப்ஜெக்ட்ஸை மட்டும் நீங்கள் கவர் பண்ணுங்கள். இதை தவிர்த்து மேலே மற்றதெல்லாம் படிக்கணுன்றது அவசியமே எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து இதை மட்டும் படித்தாலே போதும். நீங்கள் ஈஸியாக வந்து மெயின்ஸுக்கு நம்ம பாஸ் பண்ணிடலாம். இது போக வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டு வரேன். அடுத்தது வந்து ஜென்ரல் தமிழில் என்ன படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க, day to day updates, important dates, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஒன்ஸ் நான் திரும்பி ரிவைஸும் பண்ணுறேன். இதை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். Thank you.